Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus England இரண்டாவது ஓடிஐவில் இந்திய அணிக்கு முந்நூற்றி ஐந்து ரன்கள் இலக்காக நிர்ணயிச்சிருக்காங்க இங்கிலாந்து அணி. ஸோ அவங்க ஆடின ஆட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கிலாந்து முந்நூற்றம்பதுக்கு மேலே தான் வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்திய அணிக்கு ஒரு சவாலான டோட்டலை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஸோ அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு நம்ம ரவீந்திர ஜடேஜா அவர்கள், ராக் ஸ்டார் ரவீந்திர ஜடேஜா. ஸோ அப்படி தான் அவரை வந்து சொல்லணும். அவ்வளோ சூப்பராக வந்து இன்றைக்கி இப்போ வந்து பவுல் பண்ணியிருக்காரு. பத்து ஓவருக்கு முப்பத்தஞ்சு ரன் கொடுத்து மூன்று விக்கெட்டை வந்து வீழ்த்தி அசத்திருக்காரு. முதல் டெ முதல் போட்டியிலையுமே பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. இப்போ இரண்டாவது போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. அதுவும் மூணு விக்கெட்டுமே முக்கியமான விக்கெட்டுங்க. அந்த விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்கிலாந்துடைய ஸ்கோர் அப்படியே வந்து ஸ்டாப் ஆனதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பவுலிங்கை வந்து இன்றைக்கி ரவீந்திர ஜடேஜா வந்து கொடுத்துருக்காரு. ஸோ முந்நூற்றி நாலு ரன் வந்து பெரிய ரன்னு தான். பட் இருந்தாலுமே அந்த விக்கெட்டை வந்து குரூசியலான டைமில் முக்கியமான விக்கெட் எடுக்காம இருந்திருந்தால் கண்டிப்பாக இங்கிலாந்து வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ண விதத்துக்கு கண்டிப்பாக ஒரு முந்நூற்றம்பது நானூறு ரன் பக்கம் கண்டிப்பாக இங்கிலாந்து அடிக்க போகிறாங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு தரமான சம்பவமும் தரமான ஒரு சேசிங் வந்து இருக்குது. ஏன்னா வந்து விராட் கோலி கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த போட்டியில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு எல்லாத்தையுமே முற்றுப்புள்ளி வச்சார் ரவீந்திர ஜடேஜா. அவரால் தான் இன்றைக்கி மேட்சையே கட்டுக்கோட்டில் வந்திருக்காரு. அவரால் தான் மேட்ச்சு இன்றைக்கி கண்ட்ரோலில் வந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்திய அணி இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. அப்படி இல்லை நல்ல ஸ்கோர் போயிருந்தால் அப்படி கண்டிப்பாக நிறைய குழப்பங்கள் வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாளாக இருக்க போகுது. ரோஹித் சர்மா வந்து எப்படி ப்ளே பண்ண போகிறாரு, கே எல் ராகுல் வந்து எப்படி ஆட போகிறாரு, அதே மாதிரி நம்ம கிங் கோலி அவர்கள் எப்படி ப்ளே பண்ண போகிறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இவங்களை மூணு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்க தான் நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்கோரை வந்து இவங்க அடிப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. பட் இருந்தாலுமே இன்றைக்கி நடந்த இந்த போட்டியில் ரவீந்திர ஜடேஜாவுடைய அந்த ஸ்பெல்லு அசத்தலான ஒரு ஸ்பெல்லு, யாருமே நம்ப முடியாத ஒரு ஸ்பெல்லு. என்னதான் வந்து ரவீந்திர ஜடேஜா வயசானாலுமே அந்த திறமை வந்து அப்படியே தான் இருக்குங்க. அந்த பவுலிங் ஆகட்டும், அந்த ஃபீல்டிங் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அசத்திட்டு வந்துட்டு இருக்காரு. என்றைக்குமே இவரை வந்து பிளேயிங் லெவலில் இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ரெண்டு போட்டிகளையும் சேர்த்து ஆறு விக்கெட்டை வீழ்த்தி அசத்திருக்காரு. ஸோ அவர் தான் வந்து லீடிங் விக்கெட் டேக்கரில் இருக்கார். இன்னும் இருக்கக்கூடிய அடுத்த போட்டியிலையும் கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸை நல்லா கொடுக்க போகிறாரு. இன்றைக்கி அவரை வந்து பேட்டிங்கில் கொஞ்சம் முன்னாடி ஆடினா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்றது ரசிகர்களின் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இன்றைக்கி கேப்டன் ரோஹித் சர்மா எந்த மாதிரி டிசிஷன் எடுக்க போகிறாரு? ஸோ அன்றைக்கி வந்து அக்சர் பட்டேல் எடு இறக்குனாங்க. இன்றைக்கி வந்து ரவீந்திர ஜடேஜா முன்னாடி ஆட வச்சா ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வருது. அதுக்குள்ளே ரவீந்திர ஜடேஜாவுடைய இன்னிங்ஸ் வந்து ஒரு தரமான இன்னிங்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அவருடைய பிளேயிங் லெவல் வந்து அவருக்கான இடம் வந்து புக் ஆகிற போது அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இன்றைக்கி நடந்த இரண்டாவது ஓடிஐ போட்டியில் இங்கிலாந்து அணியை வந்து கட்டுப்படுத்தி ஒரு நல்ல இந்தியாவுக்கு ஒரு குறைந்த இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காரு ரவீந்திர ஜடேஜா அவர்கள். ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அவருடைய பவுலிங்கும் அவருடைய ஃபீல்டிங் திறமையும் இன்றைக்கிய போட்டியில் என்ன எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜடேஜாவுடைய இந்த ஒரு முக்கியமான பங்களிப்பு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.